அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 32ஆம் தேதி புதன்கிழமை ஜூலை 16 2025 இன்றைய கோச்சாரம். திதி சஷ்டி இரவு 9:08 வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி பின் இரவு 4:51 வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் சோபனம் காலை 11:31 வரை, பின்பு அதிகண்டம். கரணம் தைத்துளை இரவு 9:03 வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பின் இரவு 4:51 வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 5:57. சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. ராகு காலம் மதியம் 11:57 முதல் 1:27 வரை. யமகண்டம் காலை 7:27 முதல் 8:57 வரை. குளிகை காலம் காலை 10:27 முதல் 11:57 வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் பூரம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் புனர்பூசம் 3, சூரியன் புனர்பூசம் 3, சந்திரன் உத்திரட்டாதி 1, செவ்வாய் பூரம் 3, புதன் ஆயில்யம் 2, குரு திருவாதிரை 3, சுக்கிரன் ரோகிணி 3, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி சித்திரை 1, சுக்கிரன் ரிஷபம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி கன்னி, ராகு கும்பம், சந்திரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.